இப்போ நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னா திருப்பதி ரயில்வே ஸ்டேஷனில் தாங்க இருக்கோம். நீங்கள் எஸ்எஸ்டி டோக்கனை கொஞ்சம் ஈஸியாகவே எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நாம் ட்ரெயினில் வர்றதால இங்கே ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது விஷ்ணு நிவாசம். உங்களுக்கே பார்த்தா தெரியும், இதான் ரயில்வே ஸ்டேஷன். இங்கே பாருங்கள், பக்கத்துலேயே இருக்குது. இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து ரெண்டு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணி நாலு மணிக்கு டிக்கெட் கொடுத்தாங்க. இப்போ வந்து பதினொன்று பன்னெண்டு மணிக்கெல்லாமே ஓப்பன் பண்ணி க்யூவில் நின்று ரெண்டு மணிக்கெலாம் டிக்கெட் தரதா சொன்னாங்க. அதை வந்து நிறைய கவுண்டர் வந்து ஒரு ஆறு ஏழு கவுண்டர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளோட ஸ்லாட் வந்து ஈவினிங் ஆறு மணிக்கு தான் வந்து போட்டிருந்தாங்க. சரி பரவாயில்ல, நம்ம வந்து க்யூவில் கொஞ்சம் லேட்டாக தான் நின்னோம். நீங்கள் வந்து டிக்கெட் எப்பவுமே ரிட்டன் டிக்கெட்டும் சேர்த்து எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு வந்து இருபது ரூபா வந்து கம்மியாகும். ஸோ இதுதான் வந்து மாதவ நிலையத்திலேருந்து கோவிலுக்கு போகிற வழி. இந்த வழி
கோவிந்தா கோவிந்த் கோவிந்தா கோ.
ஒரு வழியாக போய் சாமி தரிசனத்தை பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். நாம் கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ்லேயே வந்து சாமி பார்த்து முடிச்சிட்டோம். நம்மளை வந்து ஒரு நாலே முக்காவுக்கு குடோனில் போட்டாங்க. ஒரு அஞ்சரைக்குள்ளேயே வந்து நம்மளை வந்து குடோன்லேருந்து திறந்து விட்டுட்டாங்க. நம்ம டேரெக்டாக போய் சாமி பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். அது ஹலோ ஹாய், இப்போ நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னா திருப்பதி ரயில்வே ஸ்டேஷனில் தாங்க இருக்கோம். இன்றைக்கி டேட் வந்து ஜூன் இருபதாம் தேதி நைட்டு வந்து ஒரு பதினோரு மணி இருக்குங்க. நாம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டு இப்போ ரயில்வே ஸ்டேஷனை ஒட்டி இருக்க இந்த ரோட்டில் தாங்க போயிட்டுருக்கோம். நாம் ஆல்ரெடி வந்து காட்பாடியிலே வந்து சாப்பிட்டு வந்துட்டோம். அதனால் வந்து நம்ம நேராக வந்து விஷ்ணு நிவாசத்துக்கு தான் போக போகிறோம். விஷ்ணு நிவாசம் எதுக்காக செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா இங்கே தான் நீங்கள் எஸ்எஸ்டி டோக்கனை கொஞ்சம் ஈஸியாகவே எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நாம் ட்ரெயினில் வர்றதால இங்கே ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது விஷ்ணு நிவாசம். உங்களுக்கே பார்த்தா தெரியும், இதான் ரயில்வே ஸ்டேஷன். இங்கே பாருங்கள், பக்கத்துலேயே இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் வந்து நேராகவே வந்து விஷ்ணு நிவாசத்துக்கு வழி இருக்குது. நீங்கள் டேரெக்டாகவே வந்துடலாம். இங்கே வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையிலையும் போகலாம், இல்லை நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டு உடனேவும் போகலாம். இங்கே பாருங்கள், ஆல்ரெடி வந்து பதினோரு மணிக்கே வந்து எவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து ரெண்டு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணி நாலு மணிக்கு டிக்கெட் கொடுத்தாங்க. இப்போ வந்து பதினொன்று பன்னெண்டு மணிக்கெல்லாமே ஓப்பன் பண்ணி க்யூவில் நின்று ரெண்டு மணிக்கெலாம் டிக்கெட் தரதா சொன்னாங்க. அதனால தான் வந்து நாமும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இங்கே நிறைய போலீஸ்லாம் வந்து இருக்காங்க. இன்னும் வந்து க்யூவில் விடலை அப்படின்னு தான் நாமளும் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து திடீர்னு என்ன பண்ணாங்க அப்படின்னா விஷ்ணு நிவாசத்துக்கு பேக் சைடில் வந்து எல்லாரையும் வந்து க்யூவில் விட்றதா சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இது வந்து பஸ் ஸ்டாண்ட் போகிற ரோடு. நாம் பொறுமையாக தான் போயிட்டு இருந்தோம். எல்லாருமே வந்து அவசர அவசரமாக ஓடிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக நம்ம விஷ்ணு நிவாசத்துக்கு பேக் சைடில் இருக்கிற வழியில் வந்துட்டோம். நாமளும் ரொம்ப நாளாக வந்து திருப்பதி வரலான்னு தான் வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனாலும் இந்த வருஷம் வந்து மே மாதம் முடிஞ்சு ஜூன்லேயும் வந்து கூட்டம் அதிகமாகவே இருந்ததால் தான் வந்து இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குன்ற ஒரு நம்பிக்கையில் வந்து நாம் வந்து வந்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் பதினொன்னே முக்கால் தான் ஆகுது. இப்போயே வந்து எல்லாருமே வந்து க்யூவில் வந்து நின்றுட்டுருக்காங்க. நாமளும் நின்றுட்டு இருந்தோம். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து மட்டும் இல்லாமல் நம்ம கூட பக்கத்தில் க்யூவில் உட்காந்துட்டு இருந்த அஸ்ஸாமை சேர்ந்த நண்பர்கள்லாம் வந்து வந்துட்டு இருந்தாங்க. ஸோ தமிழ்நாட்டில் ஸ்கூல் ஓப்பன் பண்ணாலும் மற்ற ஸ்டேட்லேருந்து நிறைய க்ரௌடு வர்றதால தான் வந்து அதிகமாக வந்துட்டுருக்கு. ஒரு வழியாக நம்ம வந்து சுற்றி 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 வந்து விட்டு இங்கே வந்து க்யூ கவுண்டர் கிட்ட வந்து வந்துட்டோம். இங்கே வந்து தான் வந்து பாருங்கள், இங்கே வந்து நிறைய கவுண்டர் வந்து ஒரு ஆறு ஏழு கவுண்டர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளோட ஸ்லாட் வந்து ஈவினிங் ஆறு மணிக்கு தான் வந்து போட்டிருந்தாங்க. சரி பரவாயில்ல, நம்ம வந்து க்யூவில் கொஞ்சம் லேட்டாக தான் நின்னோம், அட்லீஸ்ட் வந்து அன்றைக்காச்சும் டிக்கெட் கிடச்சதே அப்படின்னு ஒரு சந்தோஷத்தில் தான் வாங்கிட்டு, சரி இப்போ வந்து ரெண்டு மணிக்கே வந்து, அதாவது ரெண்டு இருபது நம்ம வந்து டிக்கெட் வாங்குகிற டைமு, டிக்கெட்லேயே வந்து பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க டைமு. சரி உடனே வந்து நம்ம பஸ் கிடைச்சா மேலே போயிட்டு அப்படியே குளிச்சுட்டு மொட்டைலாம் போட்டுட்டு அப்படியே போகிறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து நின்றுட்டு இருந்தோம். ஆனால் வந்து பஸ்ஸே வந்து அவ்வளோவா இல்லைங்க அந்த டைமில். அவர் அதனால் நாங்கள் போய் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு அஞ்சே முக்கால் ஆறு மணிக்கு மாதிரி ஏர்லி மார்னிங் தான் வந்து நாம் கிளம்பணும். இப்போ நீங்கள் பார்த்தா தெரியும், நம்ம ஏபிஎஸ்ஆர்டிசி பஸ்ஸில் தான் வந்து போயிட்டுருக்கோம். இந்த ஃப்ளைஓவர் வந்து ரொம்ப நாளாகவே வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அதனால் கொஞ்சம் நமக்கு ட்ராவலும் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. உடனே வந்து இங்கே திருப்பதியில் கீழே இருக்க பாலாஜி பஸ் ஸ்டாண்டில் தான் வந்து பஸ்ஸை ஸ்டாப் பண்ணிவிட்டு எல்லாரையும் போய் டிக்கெட் எடுக்காதவங்களாம் எடுக்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து டிக்கெட் எப்பவுமே ரிட்டன் டிக்கெட்டும் சேர்த்து எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு வந்து இருபது ரூபா வந்து கம்மியாகும். ஸோ நீங்கள் ஒரு நாலஞ்சு பேராக போனீங்க அப்படின்னா உங்களுக்கு டிக்கெட் ரேட்டில் கொஞ்சம் கண்டிப்பாகவே கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து மேக்ஸிமம் நீங்கள் ரிட்டன் டிக்கெட்டும் சேர்த்து எடுத்துருங்க. அது ரிட்டன் வர்றதுக்கு ஒரு நாலு நாளைக்கு வரைக்கும் வேலிடிட்டி இருக்கிறதால கண்டிப்பாக ஈஸியாக எடுத்துடலாம். ஃபார்மல் செக்கிங்லாம் முடிச்சுட்டு நம்ம வழக்கம் போல் வந்து இங்கே இருக்கிற மாதவ நிலையத்துக்கு தான் அங்கே வந்திருக்கோம். ஏற்கனவே நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைனாலும் மாதவ நிலையத்தோட லொக்கேஷனை வந்து நான் இங்கே கூகுள் மேப்பில் வந்து பின் பண்ணுறேன் டிஸ்கிரிப்ஷனில். நாம் அங்கே போயிட்டு மொட்டைலாம் போட்டுட்டு உடனே வந்து நாம் வந்து பெருமாளை தரிசிக்க தான் வந்து போயிட்டுருக்கோம். இதுதான் வந்து மாதவ நிலையத்துலேருந்து கோவிலுக்கு போகிற வழி. இந்த வழி உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல எப்போவுமே நிறைய பேர் ஃபோட்டோ எடுப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு நாம் வெளியில் வரும்போது டைமு ஒரு ஒம்பது மணி ஆயிடுச்சு. சரி அப்படியே நம்ம சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு தான் அன்னப்பிரசாத சென்டருக்கு வந்து வந்தோம். இப்போ புதுசாக கவர்மெண்ட் வந்து ஆந்திராவில் வந்து மாறினதுல இருந்து வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறதா வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. நீங்களும் வந்து நியூஸில் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அப்படி என்ன புதுசாக இருக்குது அன்னப்பிரசாதத்தில், ஏதாவது சாப்பாடு ஷெட்யூல்லாம் மாற்றிருக்காங்களா, இல்லை எப்படி குவாலிட்டி இருக்குது அப்படின்றத பார்க்கலான்னு வந்தோம். சரின்னு சொல்லிட்டு நாம் வந்த நேரம் வந்து காலையில் அப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு சாமிக்கெல்லாம் வந்து பூஜைலாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்லாட் வந்து ஸ்டார்ட் ஆகுது போல இது. சரின்னு சொல்லிட்டு நாமளும் வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோ கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
இன்றைக்கி வந்து டிஃபனாக வந்து மிளகு பொங்கல் வந்து போட்டிருந்தாங்க. உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. நாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற புஷ்கரணி குளத்தில் தாங்க நின்றுக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே வந்து நீராட வந்து அனுமதிக்கிறாங்க. ஸோ வந்து சேஃபாக பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு நம்ம இப்போ வந்து கோபுரத்துக்கு முன்னாடி தாங்க இருக்கோம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை காலையில் தாங்க. க்ரௌடு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது காலையில். நீங்களே வந்து பார்த்தா தெரியும். வெயில்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்ததால் வந்து நிறைய கூடாரம்லாம் போட்டிருக்காங்க. நீங்களே வந்து பாருங்கள். மக்கள்லாம் வந்து வெயிலில் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பெயிண்டிங்கும் வந்து கூல் பெயிண்ட்லாம் அடிச்சிருக்காங்க. நாம் வந்து அங்கே கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அப்படியே மேலே வந்து இங்கே வந்து கற்பூரம்லாம் வந்து ஏற்றுறாங்க. தேங்காய்லாம் உடைக்கிற இடம் இது எல்லாருக்குமே தெரியும். இங்கே வந்து சாமி தரிசனம் பண்ணிவிட்டு நாம் சரி இப்போது ஆறு மணிக்கு தான் ஸ்லாட் போட்டிருக்காங்க, இருந்தாலும் க்யூவுக்கு போகலாம்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். போயிட்டு இருந்த டைமில் இந்த மாதிரி பஜனை வந்து போட்டுட்ருக்காங்க. இது வந்து கல்யாண கலாட்டா பக்கத்தில் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பக்தி பஜனைகள்லாம் கொஞ்சம் நேரம் கேட்டுட்டு நம்மளோட க்யூவை நோக்கி தாங்க போயிட்டுருக்கோம். அதாவது எஸ்எஸ்டி டோக்கன் வச்சுருக்கோம், அந்த க்யூவில் போய் நம்ம நிற்கணும். டோக்கன் இல்லைன்னா டோக்கன் இல்லாத க்யூவில் நிற்கணும். முந்நூறுரூபா ஐநூறுரூபா அப்படின்னு தனித்தனி க்யூ எல்லாத்துக்குமே இருக்குது. ஸோ உங்களுக்கான கரெக்டான க்யூவில் வந்து நில்லுங்க. நாம் போன நேரத்தில் வந்து ஆறு மணி ஸ்லாட் நமக்கு கொடுத்துருக்கிறதால நாலு மணிக்கு வந்தால் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க, அதுக்கு முன்னாடி போனால் அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு புது ரூல்ஸ் இப்போ போட்டிருக்கிறதா சொன்னாங்க. ஸோ நம்ம மறுபடியும் வந்து கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே வந்து நாம் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் போகலாம்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே ஒரு சில கூடாரத்துக்கு நடுவில் க்ரீன் மேட் போட்டிருக்காங்க. இருந்தாலும் அது கொஞ்சம் மண்ணாக இருக்குது. இதை வந்து கொஞ்சம் சுத்தமாக வச்சுருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம அதெல்லாம் முடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணிக்கு கிளம்பணும். கிளம்பிட்டு நம்ம இங்கே பாருங்கள் க்யூ இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே ஏடிஜிஹெச் சர்க்கிள்னு இருக்குல்ல, இந்த இடத்துக்கு தான் நீங்கள் வந்து ஃப்ரீ டோக்கன் இருந்தாலும் சரி டோக்கன் இல்லைனாலும் சரி மேக்ஸிமம் இந்த இடத்துல இருந்தால் வந்து க்யூ ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்தீங்க அப்படின்னா நீங்கள் டிக்கெட் வச்சுருந்தீங்க அப்படின்னா இதில் வந்து டேரெக்டாக போகலாம். டிக்கெட் இல்லை அப்படின்னா லெஃப்ட்டில் போய் வேறு ஒரு க்யூ மூலியமாக தான் வந்து வரணும். இங்கேயும் வந்து கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நேற்றுலாம் வந்து டிக்கெட் வச்சுருக்கவங்களே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி தான் தரிசனம் பண்ணதாக வந்து கேள்விப்பட்டோம். சரி இருந்தாலும் நம்ம நல்ல நேரம் பரவாயில்ல, கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து டிக்கெட்டே இல்லாமல் இந்த க்யூவில் வந்து அதுக்கப்புறமா தெரிஞ்சு தான் வேறு ஒரு க்யூவுக்கு போகிறாங்க.
அதனால் வரும்போதே கரெக்டாக வந்து பார்த்துட்டு வந்துடுங்க. இங்கே நீங்கள் க்யூவிலேருந்து உள்ளே போகும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் செக் பண்ணி டிக்கெட் இருக்கான்னு பார்த்து தாங்க உள்ளே விட்றாங்க. நாம் போகும்போது க்யூ எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குதுன்னு பாருங்கள். ஆனால் இங்கே சைடில் இருக்க வெயிட்டிங் ஹால்லாம் வந்து எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு பாருங்கள். அவங்கெல்லாம் வந்து இந்த எஸ்எஸ்டி டோக்கன் வந்து வாங்காத வந்தவங்க, அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக தரிசன நேரம் ரொம்பவே அதிகமாகும். நாம் சீக்கிரம் பார்த்துடலாம் தான் நினைக்கிறோம். இப்போ நாம் லக்கேஜ் கவுண்டராண்ட இருக்கோம். இங்கே பாருங்கள், லக்கேஜ் கவுண்டர்லேயே வந்து எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக நம்மளோட சாமி தரிசனம் விரைவாக முடிய போகுதுன்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. லக்கேஜ் கவுண்டரில் மொபைல் ஃபோன் வாங்கி வச்சுட்டாங்க. நாம் ஒரு வழியாக போய் சாமி தரிசனத்தை பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். நாம் கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ்லேயே வந்து சாமி பார்த்து முடிச்சிட்டோம். நம்மளை வந்து ஒரு நாலே முக்காவுக்கு குடோனில் போட்டாங்க. ஒரு அஞ்சரைக்குள்ளேயே வந்து நம்மளை வந்து குடோன்லேருந்து திறந்து விட்டுட்டாங்க. நம்ம டேரெக்டாக போய் சாமி பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பௌர்ணமி நாளுன்றதால உள்ள சாமி கருட சேவையெல்லாம் வந்து நடை நடைபெற்றது. அந்த தரிசனமும் நமக்கு கூடுதலாக கிடைச்சது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், காலையில் நம்ம இருக்கும்போது இங்கே இவ்வளோ கூட்டம் இல்லவே இல்லை. இப்போ நைட் டைமில் பாருங்கள் எவ்வளோ மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. திருமலால நைட்டில் இங்கே ஸ்டே பண்ணுறவங்க எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகரிச்சுட்டு தான் போகுது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஈவினிங் ஆகிறதால நிறைய மக்கள் வந்து வந்துட்டுருக்காங்க. நாளைக்கெல்லாம் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும்னு தான் எதிர்பார்க்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் தேங்காய் உடைக்கிற இடம். அந்த இடத்துல நின்னாலே ஒரு தனி வைப் தான் கிடைக்கும். நாமளும் தேங்காய் வாங்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்து தேங்காய் வாங்கிட்டு போய் உடைக்கலான்னு வந்திருக்கோம். இடம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே ஈஸியாக தெரியும். அந்த இடத்துல தேங்காய் உடைக்கிறாங்க. அதுக்கு லெஃப்ட் சைட்லேயே இங்கே தான் தேங்காய் விற்கிறாங்க. ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா இங்கே தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே வந்து கிளம்பலாம். ஸோ நாமளும் ஒரு வழியாக நம்மளோட தரிசனம் வந்து சிறப்பாக முடிஞ்சிடுச்சு. ஒரு நல்ல சந்தோஷத்தோட வீட்டுக்கு கிளம்பிட்டுருக்கோம்.